நம்முடைய ஊழியத்திலே வாழ்க்கையிலே விசுவாசமா இருப்போம். ஆனா திடீரென்று சில பிரச்சனைகள், சூழ்நிலைகள், யேசபேலை போன்ற சூழ்நிலைகள் நம்மை சோர்வடைய செய்யும். பிரியமானவர்களே, எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, எலியா தீர்க்கதரிசி நம்மை போல பாடுள்ள ஒரு மனுஷன் என்று சொல்லி யாக்கோபு எழுதுகின்றார். ஏன் நம்மை போல பாடுள்ள மனுஷன் என்று எழுதுகிறார் என்று நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, கர்மேல் பர்வதத்திலே நானூறு பாகால் தீர்க்கதரிசிகளை வெட்டி போடுகின்ற அந்த வல்லமை பொருந்திய ஒரு எலியா தீர்க்கதரிசியின் செயலை ஆகாப் ராஜா தன்னுடைய மனைவியாகிய யேசபேலுக்கு போய் சொல்லுகிறார். யேசபேல் கேட்டதுமே அந்த அம்மா சொல்றாங்க, நாளைக்கு இதே நேரத்துல அவரை கொன்னு போட்டுருவேன் அப்படின்னு சொன்னதுமே இவ்வளவு தைரியத்தோடு இருந்த எலியா தீர்க்கதரிசி சோர்ந்து போய்விடுகிறார், ஓடி போக ஆரம்பிக்கிறார். இப்படி நாமும் கூட நம்முடைய ஊழியத்திலே வாழ்க்கையிலே விசுவாசமா இருப்போம். ஆனா திடீரென்று சில பிரச்சனைகள், சூழ்நிலைகள், யேசபேலை போன்ற சூழ்நிலைகள் நம்மை சோர்வடைய செய்யும். பிரியமானவர்களே, சோர்வடையும் பொழுது ஓடி போய் அவர் என்ன செய்கிறாரு? சூறை செடியின் கீழே உட்கார்ந்து கொண்டு ஒரு ஜெபத்தை செய்கிறார். அந்த ஜெபம் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே இருக்கிறது. ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் என்று சொல்லி சொல்றார். நல்லவன் அல்ல என்று சொல்லி சொல்லுறார். பிரியமானவர்களே, இப்படி போதும் கர்த்தாவே, எனக்கு இந்த சூழ்நிலையை தாங்க முடியாது, என்னை எடுத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே, நான் ரொம்ப நல்லவன்லாம் இல்லை கர்த்தாவே என்று எலியா செய்த ஜெபத்தை போல நம்ம ஒவ்வொருவரும் சில நேரங்கள்ல சில சூழ்நிலைகள்ல அழுத்தம் வரும்பொழுது நம்மையே விட்டு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே என்னால முடியலன்னு நான் ஜெபித்திருக்கிறேன். பிரியமானவர்களே, ஒரு முறை பிரியமானவர்களே ரொம்ப ரீசண்டா சில காரியங்கள் என்னை அழுத்தும் பொழுது, யேசபேல் போன்ற சூழ்நிலைகள் அழுத்தின பொழுது நான் நேரா போய் எங்க அம்மா அப்பா கல்லறையில விழுந்து ஜெபித்து அழுது அழுது ஜெபிக்கிறேன். ஆண்டவரே போதும் ஆண்டவரே, என்னால முடியல என்று சொல்லும் பொழுது அங்கே என்ன செய்கிறார் பாருங்க. அந்த ஜெபத்தை கேட்ட கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி அவர் எழுப்புகின்றார். எழுப்பி அவருக்கு வேண்டிய சாப்பாட்டை கொடுக்கிறார். நம்மால் அதை சாப்பிட்டுட்டு ஆ கிடைச்சது போதும்னு திரும்ப தூங்குறார். தூங்கும்போது திரும்ப கர்த்தருடைய தூதன் எழுப்புகின்றார். ஏழாவது வசனத்திலே கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் அவனை வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றார்.
அதற்கு பிறகுதான் எலியா தீர்க்கதரிசி அந்த போஜனம் பண்ணின பிறகு நாற்பது நாட்கள் ஓடுகின்றார். அவர் ஓடி அவர் செய்ய வேண்டிய காரியத்தை செய்கிறார். தனக்கு பிறகு தன் வேலையை, தன் ஊழியத்தை செய்யக்கூடிய எலிசா தீர்க்கதரிசியை கண்டுபிடிக்கிறார். அவர் மீது சால்வையை போடுகிறார். அடுத்த அதிகாரத்திலே தான் பார்க்கின்றோம், அந்த மேலு இருந்து அக்கினிமயமான அந்த ரதம் வந்து எலியா தீர்க்கதரிசியை எடுத்துக்கொண்டு போகின்றதை பார்க்க முடியும். கர்த்தருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிறது. அவர் நம்மை உண்டாக்கினவர், தாயின் கருவிலே பிரித்தெடுத்தவர். அப்போ ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். அந்த இலக்கை நோக்கி நாம ஓடிட்டு இருக்கோம். அந்த ஓட்டம் முடியும் வரை, அந்த பிரயாணம் முடியும் வரை கர்த்தர்ல யாராலும் நம்மை எடுக்க முடியாது, கர்த்தரும் நம்மை எடுக்க மாட்டார். பிரியமானவர்களே, நீங்க போக வேண்டிய தூரம் வெகு தூரமாய் இருக்கிறது என்று சொல்லி என்னையும் அப்படிதான் எழுப்பி, போக வேண்டிய தூரம் வெகு தூரமாய் இருக்கிறது என்று சொல்லி எழுப்பி உங்கள் முன்பாக நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். பிரியமானவர்களே, அப்படி எழுப்பினவர் கர்த்தருடைய சித்தம் முடியும் பொழுது அழகாய் நம்மை எடுத்துக்கொண்டு மார்போடு அணைத்துக் கொள்வார். அதனால்தான் பவுல் சொல்றாரு, நான் நல்ல ஓட்டத்தை ஓடினேன், ஓட்டத்தை முடிக்கிறேன், இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன், விசுவாசத்தை காத்துக் கொள்ளுகிறேன், அப்பமா தான் எனக்கு நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படி பிரியமானவர்களே, நாம் சோர்ந்து போகும்போது இப்படிப்பட்ட ஜெபங்களை செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை எழுப்பி நீங்க பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரமா இருக்கிறது என்று சில வேளைகளிலே சொல்லும் போது பலனோடு ஓட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஜெபத்தை போல யேசபேல் போன்ற சூழ்நிலைகள் அவர்களை அழுத்தும் பொழுது கர்த்தாவே போதும் ஆண்டவரே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்கின்ற உள்ளங்களை நீ பார்க்கின்றீர். அவர்கள் ஜெபங்களுக்கு நீங்க போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரமாய் இருக்கிறது என்று உம்முடைய வார்த்தையை கொண்டு அனுப்பும் ஆண்டவரே. அவர்கள் பிரயாணத்தை முடிக்கும் பொழுது எலியா தீர்க்கதரிசியை அழகாய் அரவணைத்தது போல எங்களையும் நீர் கர்த்தாவே எங்க பிரயாணங்கள் முடியும் பொழுது உம்முடைய மார்பிலே சாய்ந்து கொண்டு நாங்கள் வாழ கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.